ஹாய் வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வாழைப்பூ வாழைப்பூ வச்சு கூட்டு, அதுக்கப்புறம் கோலா உருண்டை. வாழைப்பூ பாருங்கள், நான் நல்லா மடலெல்லாம் நீட்டாக எடுத்து ஃப்ரிட்ஜில் பேக் பண்ணி இந்த ஸ்டோரேஜ் கண்டெய்னரில் வச்சுருக்கேன். நல்லா கரு கருக்காமல் எப்படி இருக்குது, சூப்பராக இருக்குது பார்த்துக்கோங்க. இந்த வாழைப்பூ வந்து பிஞ்சு சைடில் உள்ளதை வந்து கூட்டு வச்சுக்குவோம். இதை வந்து கொஞ்சம் ஃபஸ்ட்டு ஒரு பத்து லேயர் இருக்கும்ல, அதை எடுத்து கோலா உருண்டையாக பண்ணிக்கலாம். இதுக்கு தேவையானது வாழைப்பூ. அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு கோலா உருண்டைக்கு என்ன தேவைன்னு பார்த்துருவோம். கோலா உருண்டைக்கு வந்து வாழைப்பூ, அதுக்கப்புறம் இதோட சேர்த்து வறுக்கிறதுக்கு வரமிளகா ஆறு வரமிளகா எடுத்திருக்கேன். இது பொடி பண்ணி போட்டுக்கிறதுக்கு, வறுக்கிறதுக்கு இல்லை. வரமிளகா, பொட்டுக்கடலை, இஞ்சி, பூண்டு, பட்டை, லவங்கம், பிரிஞ்சி இலை, அதுக்கப்புறம் சோம்பு, இதை மட்டும் தனியாக மிக்சியில் கிரைண்ட் பண்ணி பொடி பண்ணி வச்சுக்கலாம். இதோட தேங்காய் தேங்காய் நைஸாக பேஸ்ட் பண்ணி இதோட சேர்த்துக்குவோம். வாழைப்பூ வந்து வதக்கி அதையும் சேர்த்து அரைச்சிக்கணும். அரைச்சிக்கிட்டு கூட இதை வந்து பொடியாக நறுக்கிற வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை, மல்லித்தழை இதை சேர்த்து நல்லா பிசைஞ்சு உப்பு போட்டு உருண்டையாக உருட்டி வாழைப்பூ பொறி வாழைப்பூ கோலா உருண்டை பொரிக்க வேண்டியதுதான். அதுக்கப்புறம் வாழைப்பூ வந்து உங்களுக்கு இது கூட்டு பண்ணுறதுக்கு வாழைப்பூ, வேக வச்ச துவரம்பருப்பு, தேங்காய், அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் சின்ன வெங்காயம் வதக்கி எப்படி வாழைப்பூ கூட்டு பண்ணலாம் அப்படிங்கிறத அதையும் நான் காமிச்சிடறேன். ஃபஸ்ட்டு வந்து இதை பொடி பண்ணி வச்சுக்குவோம் வாழைப்பூ கோலா உருண்டைக்கு. அதுக்கப்புறம் இந்த வா பெரிய வாழைப்பூ வதக்கி அதையும் கிரைண்ட் பண்ணி வச்சுக்கலாம். மிக்சியில் பாருங்கள், நான் எல்லாத்தையும் சேர்த்துட்டேன். இதை நான் ஃபஸ்ட்டு ஃபைன் பவுடர் பண்ணிக்குவோம். இப்போ பாருங்கள், எல்லாத்தையும் அரைச்சி இந்த மாதிரி பவுடர் பண்ணி வச்சுக்கிட்டேன். இதை தனியாக ஒரு பவுலில் எடுத்துருவோம். அதுக்கப்புறம் தேங்காய் நைஸாக அரைச்சி அதையும் வச்சுக்குவோம். இப்போ பாருங்கள், உருண்டைக்கு உண்டான வாழைப்பூ நான் நல்லா வதக்கிட்டேன். வாழைப்பூ வதக்குனா கொஞ்சம் கருப்பாகும் தான், ஆனால் அரைக்கும் போது ஒன்றும் தெரியாது. இது நான் அந்த பக்கம் நான் வத வதக்கிட்டேன். இந்த பக்கம் பாருங்கள், சட்டியில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். கடுகு க ஜீரகம் தாளிச்சிருவோம். கடுகு ஜீரகம் தாளிச்சிட்டு அதுக்கப்புறம் ஒரு வரமிளகா அதையும் தாளித்து கருவேப்பிலை போட்டு அப்புறம் சின்ன வெங்காயம் போட்டுருவோம். சின்ன வெங்காயம், ஒரு பச்சை மிளகா இதை போட்டு நல்லா வதக்கிட்டு வாழைப்பூ நான் நான் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் இதை சேர்த்துருவோம் கூட்டுக்கு. வெங்காயம் நல்லா ப்ரௌனிஷ் ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், இந்த வாழைப்பூவும் போட்டுருவோம். பொடியாக நறுக்கி வச்ச வாழைப்பூ அதையும் போட்டு நல்லா வதக்கிடுவோம். பிஞ்சு வாழைப்பூங்கிறனால போட்டோம்னா நல்லா வதங்கிரும். இந்த பாருங்கள், வதங்கினதுக்கப்புறம் உப்பு சேர்த்துருவோம். உப்பு சேர்த்து கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்மில் வச்சுட்டு அதுக்கப்புறம் பருப்பு, வேக வச்ச பருப்பு இதோடு சேர்த்து தேங்காய் சேர்க்க வேண்டியதுதான். இது கொஞ்சம் நேரம் ஒரு பக்கம் கொதிக்கட்டும். இந்த பக்கம் உருண்டைக்கு என்ன ரெடி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். இப்போ பாருங்கள், உருண்டைக்கு பொடி பண்ணி வச்சதை வந்து எல்லாத்தையும் ஒரு பவுலில் சேர்த்துட்றேன். எல்லாத்தையும் பவுலில் சேர்த்துட்டு இதோட தேங்காய் மட்டும் நைஸாக அரைச்ச விழுது இருக்குது, அதையும் இதோட சேர்த்துக்கிறேன் நான்.
அரைச்ச தேங்காய் விழுதையும் இதில் சேர்த்துட்டேன். இப்போ பாருங்கள், வ வதக்கி வச்ச வாழைப்பூ அப்புறம் கருவேப்பிலை இதை சேர்த்து இதையும் நல்லா அரைச்சிருவோம். அதுக்கப்புறம் இதோட சின்ன வெங்காயம் பொடியாக நறுக்குனது அதையும் சேர்த்துடலாம். சின்ன வெங்காயம், மல்லித்தழை அதையும் சேர்த்து நல்லா பிசைஞ்சுக்குவோம். இதோட நான் உப்பு சேர்த்துக்கிட்டேன். இப்போ மஞ்சத்தூள், இப்போ அரைச்ச வாழைப்பூ அதையும் சேர்த்து நல்லா பிசைஞ்சு உருண்டை எப்படி பிடிக்கணும்னு நான் காமிக்கிறேன். இப்போ வாழைப்பூ பாருங்கள், போட்ட வாழைப்பூ கருவேப்பிலை போட்டு நல்லா அரைச்சிட்டேன் பாருங்கள். இந்த மாதிரி நைஸாக ஆயிரும். இப்போ இதோட அதையும் சேர்த்துருவோம். சேர்த்து நல்லா பிசைஞ்சோம்னா நல்லா உருண்டை ஆயிரும். இந்த மாதிரி சின்ன சின்ன ரவுண்டாக உருட்டி எப்படி பொரிக்கிறதுன்னு பார்ப்போம். இப்போ வாழைப்பூ நான் உருண்டையாக உருட்டி வச்சுருக்கேன். இப்போ ஒரு பக்கம் பாருங்கள், நல்லா வெந்துருச்சு வாழைப்பூ. வெந்ததுக்கப்புறம் இதோட இந்த பருப்பை சேர்த்துக்குவோம். பருப்பை சேர்த்து கொஞ்சம் நேரம் வேக வச்சு தேங்காய் பூ போட்டு கொஞ்சோண்டு பால் ஊற்றி இறக்க வேண்டியதுதான். உப்பெல்லாம் நான் சேர்த்துட்டேன். இப்போது ஒரு பக்கம் எண்ணெய் காஞ்சிருச்சு பாருங்கள். எண்ணெய் காஞ்ச வேகத்துலேயே நாலு நாலு உருண்டையாக போட்டு நல்லா பொரித்து எடுத்துருவோம். இந்த மாதிரி நீங்கள் கெட்டியாக பண்ணும்போது உருண்டை உடையாமல் நல்லா வரும். நாலு நாலு உருண்டையாக போட்டு எடுங்க போதும். இப்போ பாருங்கள், கூட்டும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. உருண்டை பாருங்கள், நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ பாருங்கள், ஒன்று கூட உடையாமல் நல்லா வெந்து வந்துடும். இப்போ இந்த உருண்டை டிஸ்பிளேயில் நாங்கள் பார்ப்போம். இப்போ ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். வாழைப்பூ கூட்டு சுவையான, அதுக்கப்புறம் வாழைப்பூ கோலா உருண்டை செம்ம டேஸ்ட்டில் நல்லாயிருக்கும் பாருங்கள். நல்லா முருவலாக நல்லாயிருக்கும் பாருங்கள். அமுகுனாலே நல்லா உடையும். டேஸ்ட்டு வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். ஃபஸ்ட் டைம் சேனல் பார்க்குறவங்களாம் மறக்காமல் லைக் பண்ணி வச்சுக்கோங்க, ஷேர் பண்ணி வச்சுக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.